ஒன்றிய அரசை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மொழியை கண்போல் பார்ப்பது எங்களுடைய Tamil Nadu. அதில் மையை அளவோடு அப்புங்கள், அதை திணிக்கும் பொழுது அந்த எரிச்சல் வந்தது என்று சொன்னால் அதை என்றைக்கும் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. எங்களை காப்பதற்கு எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார் என்கின்ற பெருமையோடு இருக்கக்கூடிய நாடு இந்த நாடு. அவர் அதிகப்படியாக எந்த அமைச்சரிடம் என்கொயரி பண்ணுவார்னா என்கிட்ட தான். ஏன்னா செய்தித்தாளில் ஏதாச்சும் ஒரு செய்தி வந்துருச்சுனாலும் சரி, வாட்ஸ்அப்பில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சார்ந்து ஒரு ஃபார்வர்டு வந்துச்சுனாலும் சரி, அடுத்த நிமிஷம் எனக்கு அனுப்பிச்சு இது என்ன பிரச்சனை, இதை எப்படி தீர்த்து வைத்திருக்கிறீர்கள், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குற கேள்வியாக இருந்தாலும், ஆசிரியர் நீங்களே என்று சொன்னால் இந்த உலகம் இல்லை, இந்த உலகம் இயங்காது என்பதை முழுமையாக அறிந்து கொண்டவர்கள் தான் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று பணியாற்றியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இவர் நமக்கானவர் என்று சொல்வதற்கு காரணம், அவர் அதிகப்படியாக எந்த அமைச்சரிடம் என்கொயரி பண்ணுவார்னா என்கிட்ட தான். ஏன்னா செய்தித்தாளில் ஏதாச்சும் ஒரு செய்தி வந்துருச்சுனாலும் சரி, வாட்ஸ்அப்பில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சார்ந்து ஒரு ஃபார்வர்டு வந்துச்சுனாலும் சரி, அடுத்த நிமிஷம் எனக்கு அனுப்பிச்சு இது என்ன பிரச்சனை, இதை எப்படி தீர்த்து வைத்திருக்கிறீர்கள், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குற கேள்வியாக இருந்தாலும், ஆசிரியர் மன்றத்தின் சார்பாக பல சங்கங்கள் வைத்திருக்க கோரிக்கையில் என்ன நிலைமையில் இருக்கின்றது, அதுக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொரு திட்டமும் சரியான முறையில் மக்களை சென்றடைகின்றதா, குறிப்பாக மாணவ செல்வம் சென்றடைகின்றதா என்று தொடர்ந்து கேட்கக்கூடியவராக இருப்பதனால்தான் அவர் நம்மவராக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நம்முடைய அழைப்பை ஏற்று அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக a man is a two-legged animal என்று தத்துவஞாளர் பிளாட்டோ சொல்வார். அப்படி இரண்டு விலங்குகளை கொண்டிருக்கின்றவரை ஒரு மனிதனாக ஆக்கக்கூடியவர் யார் என்று பார்த்தால் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள்தான். ஆக உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு நாளாக, ஏன்னா ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை செய்வார்கள், ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கையில் அவர்களுக்கான இறைவனை வழங்குவது வணக்கம். ஆனால் எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்று சொல்லும் பொழுது அனைத்து மதத்தவரும் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் எந்த நாள் என்று சொன்னால் இந்த ஆசிரியர் தினம்தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து நான் சொல்வேன். ஆசிரியர் நீங்களே என்று சொன்னால் இந்த உலகம் இல்லை, இந்த உலகம் இயங்காது என்பதை முழுமையாக அறிந்து கொண்டவர்கள் தான் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். வீடு இல்லாதவனுக்கு வீடு கொடுக்க வேண்டும், உணவு இல்லாதவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும், உடை இல்லாதவனுக்கு உடை வழங்க வேண்டும், அதே நேரத்திலே கல்வி இல்லாதவனுக்கு கல்வியை வழங்க வேண்டும் என்று எப்படி தந்தை பெரியார் சொன்னாரோ அந்த வழியில் இந்த நான்கு அடிப்படையும் இன்னைக்கு நிறைவேற்றுகின்ற வண்ணம் நமக்காக உழைத்து கொண்டிருப்பவர் தான் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதே வேளையில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி இங்கே உரையாற்றிய அண்ணன் லியோனி அண்ணன் சொன்னது போலதான், கிட்டத்தட்ட 19 வருஷம் ஒருத்தர் முதலமைச்சராக ஒரு நாட்டை ஆண்டு ஏறத்தாழ ஒரு 4 ஊதிய குழுக்களை உருவாக்கி அதன் மூலமாக சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று பணியாற்றியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான். இன்றைக்கு அந்த வழியில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கான மருத்துவ பரிசோதனையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கையடக்க கணினி வழங்குவதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான கனவு ஆசிரியர் என்கின்ற ஒரு விருதை வழங்குவதாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களை மட்டுமல்ல ஆசிரியர்களும் தேசிய அளவில் சுற்றுலா அழைத்து செல்வதாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷனல் லெவலில் சுற்றுலா அழைத்து செல்வதாக இருந்தாலும் சரி, இப்படி படிப்படியாக பல்வேறு திட்டங்களை உங்களுடைய நலன் சார்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கும் சமீபமாக ஒரு வாரமாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு விதமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்திலிருந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கின்ற விதமாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருத்தருடைய பணியாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த மாணவ செல்வங்கள் உலக அளவில் இன்றைக்கு எந்த அளவுக்கு சாதனை செய்கிறார் என்று சொல்லுகின்ற பொழுது இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது. என்னதான் ஒன்றிய அரசு நமக்கான பல இடைஞ்சல்களை தருகிறது என்று சொன்னாலும் அதற்கு முக்கிய காரணமாக இந்த மொழி திணிப்பு என்று வரும்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார்கள், மொழி என்பது கண்ணை போன்றது, மற்ற மொழிகள் என்பது அந்த கண்ணுக்கு இடுகின்ற மையை போன்றது. அந்த மை அதிகமானாலும் சரி, அது கண்ணுக்குள்ளே சென்று அந்த எரிச்சலை அது தரும் பொழுது உடல் முழுதும் அந்த எரிச்சலை நாம் சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் தான் சொல்கின்றோம், ஒன்றிய அரசை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மொழியை கண்போல் பார்ப்பது எங்களுடைய தமிழ்நாடு. அதில் மையை அளவோடு அப்புங்கள், அதை திணிக்கும் பொழுது அந்த எரிச்சல் வந்தது என்று சொன்னால் அதை என்றைக்கும் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. எங்களை காப்பதற்கு எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார் என்கின்ற பெருமையோடு இருக்கக்கூடிய நாடு இந்த நாடு. அந்த வகையில் இன்றைக்கு நல்லாசிரியர் நல்லாசிரியர் என்று சொல்லும்போது எல்லாருமே நல்லாசிரியர் தான். ஆனால் உங்களுடைய பணியை பாராட்டி ராதாகிருஷ்ணன் அவார்டு என்கின்ற இதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னவரும் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். அவர்கள் அவருடைய வழியில் உங்களுடைய பணி தொடர்ந்து அது செயல்படுத்துங்கள், சீரிய முறையில் செயல்படுத்துங்கள். நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இங்கே வருகை தந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். நமக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நாம் வலுப்படுத்துவோம். ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக முதலமைச்சர் இருக்கின்றார், ஆசிரியர்களுக்காக முதலமைச்சர் இருக்கின்றார். அதனால்தான் ஆசிரியர் பெருமக்களும் எங்கள் முதலமைச்சரோடு இருக்கிறார்கள் என்பதை எங்களால் கண்டிப்பாக உணர முடிகின்றது. ஆக அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற அதே வேளையில் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இயக்குனர் கண்ணப்பன் சார், மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ், உரையாற்றிருக்கின்ற எங்களுடைய அரசு செயலர் மதுமதி மேடம், உரையாற்ற இருக்கின்ற எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வம், வரலட்சுமி மதுசூதனன் சட்டமன்ற உறுப்பினர், வருகை தந்திருக்கின்ற செம்பருத்தி துர்கேஷ், அண்ணன் திண்டுக்கல் லியோனி, முத்துக்குமார், ஆர்த்தி, சங்கர், வருகை தந்திருக்கின்ற சார் பழனிசாமி, உமா, லதா மேடம், குப்புசுவாமி, சேதுராம வர்மா, நாகராஜ முருகன், உமா, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற நரேஷ் சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுந்தர், அண்ணன் SR ராஜா, அண்ணன் CBMP Ezhilarasan, இந்த இடத்தை நமக்கு தந்து நம்மை கௌரவப்படுத்தி இருக்கின்ற இந்த நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அதே போன்று வருகை தந்திருக்கின்ற பல்வேறு ஆசிரியர் சங்கங்களை மற்றும் தலைவர் மற்றும் நிர்வாகிகளாக இருக்கின்ற அண்ணன் தியாகராஜன், மன்றம் சண்முகநாதன், அண்ணன் தாஸ், மாயவன் உள்ளிட்டவர்களுக்கும், எங்களுடைய இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், ஆசிரியர் பெருமக்கள் என்று வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து, அவரவர்கள் அவருடைய இல்லத்திற்கு செல்லும் பொழுது மிகவும் பாதுகாப்பான முறையில் நீங்கள் சென்றடைய வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.